உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆலய தேடலில் நாம் காண இருப்பது ஆயுள் தோஷம் நீக்கும் திருத்தலங்கள். ஆயுள் குறைவாக உள்ளவர்களை நீண்ட ஆயுளோடு வாழ வைத்ததும் மாண்டவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வரச் செய்த தலங்களுமாக பல தமிழ்நாட்டில் இருக்கின்றன. இந்த ஆலயங்களை புராணங்களும் அந்த ஆலய தல வரலாறுகளும் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. அப்படிப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் நம்முடைய ஆயுள் பலம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அந்த ஆலயங்களுக்கான திருமுறை திருப்பதிகங்களை தொடர்ந்து படித்து வந்தால் கூட பலன் கிடைக்கும் என்கின்றார்கள். சரி, தமிழகத்தில் உள்ள ஆயுளை அதிகரிக்கச் செய்யும் ஆலயங்கள் சிலவற்றை பார்க்கலாம். திருக்குறுக்கை அல்லது கொருக்கை வீரட்டேஸ்வரர் கோயில் என்பது அப்பர் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். இக்கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை வட்டத்தில் உள்ளது. யோக தட்சிணாமூர்த்தியின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியால் மன்மதன் எரிந்து சாம்பலாகி விழுந்த இடம் திருக்குறுகை. இங்கு காமதகன வீரட்டேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. மன்மதனின் மனைவி ரதி திருக்குறுகையில் வீற்றிருக்கும் இறைவனை பூஜித்து கணவனுக்கு உயிர் கொடுத்தருளுமாறு வேண்டினாள். அதன்படி மன்மதனை ரதியின் கண்களுக்கு மட்டுமே புலப்படும் வகையில் ஈசன் உயிர்ப்பித்து அருளினார். இந்த திருத்தலம் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ளது. அடுத்து ஆயுள் தோஷம் நீக்கும் திருத்தலம் திருக்கடையூர். இந்த திருத்தலமும் மயிலாடுதுறைக்கு அருகில்தான் இருக்கிறது. இங்கு கால சம்ஹார வீரட்டேஸ்வரர் கோவில் கொண்டிருக்கிறார். பதினாறு வயதில் இறப்பான் என்று எழுதப்பட்ட மார்கண்டேயனின் உயிரை பறித்தவன்தான் யமதர்மன். ஆனால் மார்கண்டேயன் தஞ்சமடைந்ததோ இத்தல ஈசனின் திருவடியை. காலன் வீசிய பாசக்கயிறு மார்கண்டேயனோடு சிவலிங்கம் மீதும் விழ வெகுண்டெழுந்த ஈசன் யமதர்மனை காலால் உதைத்து சம்ஹாரம் செய்தார் என்கிறது தல வரலாறு. அடுத்து ஆயுள் தோஷம் நீக்கும் திருத்தலம் திருவாரூர் அருகில் உள்ளது. கன்றை இழந்த தாய்ப்பசு ஒன்று ஆராய்ச்சி மணியை அடித்து நீதி கேட்டது. நீதி எல்லா உயிர்களுக்கும் பொது என்பதை உணர்ந்த மனுநீதி சோழ மன்னன் தவறு செய்த தன் ஒரே மகனை தேர் சக்கரத்தில் இட்டு மரண தண்டனையை கொடுக்க உத்தரவிட்டான்.
ஆனால் அந்த தண்டனையை நிறைவேற்ற யாரும் முன்வரவில்லை. அதனால் சோழ மன்னனே தன்னுடைய தேரின் காலில் மகனை படுக்க வைத்து அவனை கொன்றான். அப்போது தந்தை தாய் சேய் என மூவுரு கொண்ட தியாகேசன் அங்கு திருக்காட்சி கொடுத்து இளவரசன் கன்று இருவரையும் உயிர்ப்பித்து அருளினார். இந்த தியாகேசர் அருளும் ஆலயம் திருவாரூர் தியாகேசர் திருக்கோவிலாகும். திருமருகல். இந்த தலத்தில் மாணிக்கவண்ணர் திருக்கோயில் உள்ளது. இதுவும் ஆயுள் தோஷம் நீக்கும் திருத்தலம். இங்கு இரவும் பகலும் ஈசனையே எண்ணி வாழ்ந்த ஒரு வணிகப் பெண் இருந்தாள். அவளது முறை மாப்பிள்ளை ஒரு முறை பாம்பு தீண்டி இறந்து போனான். அவனை இத்தல இறைவனை வேண்டி திருஞான சம்பந்தர் உயிர்ப்பித்தருளினார். மேலும் அவர்கள் இருவருக்கும் திருமணமும் செய்து வைத்தார். திருவாரூர் அருகே உள்ளது திருமருகல். இத்தல ஆலயத்தில் ஆயுள் வேண்டியும் திருமண தடை விலகவும் வேண்டிக் கொள்ளலாம். அடுத்து ஆயுள் தோஷம் நீக்கும் திருத்தலம் சென்னை மையப்பகுதியில் இருக்கும் மயிலாப்பூர். ஆம், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோவில். இங்கு வசித்த சிவநேசன் என்பவரின் மகள் பூம்பாவை பாம்பு தீண்டி இறந்து போனாள். அவளது சாம்பல், எலும்பு ஆகியவற்றை எடுத்து வைத்திருந்தார் சிவநேசன். ஒருமுறை திருஞான சம்பந்தர் கபாலீஸ்வரர் ஆலயம் வந்தபோது தனது மகளின் நிலையை அவரிடம் சொன்னார் சிவநேசன். உடனே சாம்பலையும் எலும்பையும் ஆலயத்தில் வைத்து திருப்பதிகம் பாடினார் சம்பந்தர். என்ன ஆச்சரியம், பூம்பாவை பெண் உயிர் பெற்று திரும்ப வந்தாள். திங்களூர். திங்களூர் தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகில் உள்ளது. அப்பூதி அடிகளது வீட்டுத் தோட்டத்தில் அவரது மூத்த மகன் பாம்பு தீண்டி இறந்து போனான். அவனை திருநாவுக்கரசர் திங்களூர் சோமநாதர் ஆலயத்தில் வைத்து பதிகம் பாடி உயிர்ப்பித்து அருளினார். திங்களூர் தலமானது சிவபெருமானை சந்திர பகவான் வழிபட்ட ஆலயமாகும். இத்தல இறைவனுக்கு சோமநாதர், சந்திரசேகரர், சந்திர மௌலி உள்ளிட்ட பெயர்களும் உண்டு. இந்த ஆலயத்தில் வழிபட்டால் ஆயுள் அதிகரிக்கும். மேலும் திருநாவுக்கரசர் பாடிய பதிகத்தை பாடினாலும் பலன் உண்டு. அடுத்து ஆயுள் தோஷம் நீக்கும் திருத்தலம் அவிநாசியில் உள்ளது. அவிநாசியில் அவிநாசியப்பர் ஆலயம். இந்த பகுதியில் வசித்த ஒருவரின் மகன் குளத்தில் நீராடச் சென்றான். அப்போது அந்த குளத்தில் இருந்த முதலை அச்சிறுவனை விழுங்கிவிட்டது. ஒரு முறை அவிநாசியப்பரை வழிபட வந்த சுந்தரர் இந்த விஷயத்தை அறிந்து காரைக்கால் முதலையை பிள்ளைத்தலைச் சொல்லு காலனையே பாடினார். அந்த பதிகத்தை அவர் முடிக்கும் தருவாயில் குளத்திலிருந்து முதலை வெளிப்பட்டு அந்த சிறுவனை உயிருடன் உமிழ்ந்து விட்டு சென்றதாக தலப்புராணம் சொல்கிறது. அவிநாசி கோயம்புத்தூருக்கு அருகே உள்ளது. இறந்த பின் மீண்டும் உயிர் பெற்று வாழ்ந்தவர்களில் ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் ஒருவர். ஆயுள் தோஷம் நீக்கும் திருத்தலங்களைப் பற்றி ஆலயம் தேடல் நிகழ்ச்சியில் கண்டோம். மீண்டும் மற்றுமொரு ஆலயம் தேடல் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.